பாண்டவர்களின் தந்தை பாண்டு. பாண்டு மரண தருவாயில் இருக்கும்போது தன்னுடைய 5 மகன்களையும் அழைக்கின்றார். அழைத்து, நான் மரணம் அடைந்து விட்டால் என்னுடைய உடலை நீங்கள் எரித்து விடாதீர்கள், அதை துண்டு துண்டாக வெட்டி நீங்கள் அனைவருமே உண்டு விடுங்கள். அப்படி நீங்கள் உண்டு விட்டால் உங்களுக்கு முக்காலங்களை கணிக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றார். உடனடியாக தந்தை குறிப்பிட்டிருக்கிறார் என்பதற்காக மகன்களும் அதற்கு தயாராகி விடுகிறார்கள். தந்தை இறந்து போகிறார். மகன்கள் தங்களுடைய தந்தையின் உடலை துண்டு துண்டாக வெட்டி உண்பதற்கு தயாராகின்றார்கள். அந்த நேரத்தில் கிருஷ்ணன் அப்படி அந்த வழியாக வருகின்றார். கிருஷ்ணன் இவர்களிடம் கேட்கின்றார், நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள் என்று. எங்கள் தந்தை மரணம் அடையும் பொழுது சொன்னார், எங்களுடைய உடலை, அவருடைய உடலை துண்டு துண்டாக வெட்டி எங்களை உண்ணச் சொன்னார் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்பொழுது கிருஷ்ணனுக்கு அதிர்ச்சி. காரணம், இவர்கள் அந்த உடலை உண்டு விட்டால் இவர்களுக்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய திறன் கிடைத்துவிடும், இதை தடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். உடனே கிருஷ்ணன் குறிப்பிடுகின்றார், நீங்கள் என்ன புத்தி கெட்டு போய் விட்டீர்களா? உங்கள் தந்தைதான் புத்தி கெட்டு அப்படி குறிப்பிட்டு விட்டார் என்றால் நீங்கள் அதை நிறைவேற்ற வேண்டுமா? வாருங்கள், விறகு ஒடித்து கொண்டு வந்து உங்களுடைய தந்தையின் உடலை நாம் தகனம் செய்யலாம் என்று அறிவிக்கின்றார். அதன்படி 4 மகன்களும் கிருஷ்ணனோடு செல்கின்றார்கள். சகாதேவன் மட்டும் தன் தந்தையின் உடலை பாதுகாப்பதற்காக நிறுத்திவிட்டு செல்கின்றார்கள். எல்லோரும் சென்ற பின்பு சகாதேவன் மனதிலே ஒரு சின்ன ஆசை. தன்னுடைய தந்தை குறிப்பிட்டாரை உடலை நீங்கள் துண்டு துண்டாக்கி உண்ணுங்கள் என்று. தந்தையின் உடலில் இருந்து ஒரு சிறு பாகத்தையாவது நம்ம எடுத்து உண்டு விடலாம் என்ற நிலைப்பாட்டில் தந்தையின் பெருவிரலை எடுத்து சகாதேவன் உண்டு விடுகின்றார். அப்படி சகாதேவன் அந்த தந்தையின் உடலை உண்டவுடன் சகாதேவனுக்கு அந்த முக்காலமும் அறியக்கூடிய ஒரு திறன் கிடைக்கின்றது. அந்த சூழலில் விறகெடுப்பதற்காக சென்ற சகோதரர்கள் விறகை எடுத்து அவர்கள் களைத்து போய் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பின்னால் விறகை எடுத்துக்கொண்டு வருவதாக வந்து கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய விறகு காற்றில் மிதந்து கொண்டு வருகின்றது. ஆனால் கிருஷ்ணன் மிகவும் களைப்படைந்தது போல வந்து அமர்கின்றான். அப்பொழுது சகாதேவன் கேட்கின்றான், எங்களுடைய சகோதரர்கள் விறகை சுமந்து கொண்டு வந்தார்கள், அவர்கள் களைப்படைந்து விடுகின்றார்கள். ஆனால் நீ உன் விறகு காற்றில் பறந்து கொண்டிருந்தது, நீ எப்படி களைப்படைந்தாய் என்று கேட்டவுடன் கிருஷ்ணனுக்கு புரிந்து விடுகிறது. எனவே சகாதேவன் அந்த தந்தையுடைய உடலில் ஏதோ ஒரு பாகத்தை உண்டு விட்டான் என்பதை புரிந்து கொள்கின்றான். அதன் பின்பு சகாதேவனுக்கு இந்த ஜோதிடம் சார்ந்த விடயங்களில் மிகப்பெரிய திறமை கிடைக்கிறது. அவனுக்கென்று ஒரு தனி கர்வமும் ஏற்பட்டு விடுகின்றது. இந்த சூழலில் கர்ணன் தன்னுடைய சகோதரன் என்கின்ற விடயத்தை அறிகின்ற சகாதேவன் கர்ணனுடைய மரணம் எப்பொழுது நிகழும் என்கின்ற விடயத்தை தன்னுடைய அந்த அறிவு சார்ந்த களத்தினால் அவனால் அறிய முடியவில்லை, அதாவது ஜாதகத்தால் அறிய முடியவில்லை. உடனடியாக சகாதேவனுக்கு அது ஒரு பெரிய வருத்தமாக போய்விடுகிறது. இந்த ஜாதகத்தை வைத்து நம்மால் நம்மளுடைய கர்ணனுடைய மரணத்தை அறிய முடியவில்லை.